மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.
இவ்வுலகில் ஏதோ ஒரு மூலையிலிருந்து நாம் தமிழர் கட்சியையும் எங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிற எம்முயிர் தலைவர், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை வணங்கி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்? எண்ணற்ற கட்சிகள் இந்த இந்தியாவில் இருக்கு, எத்தனையோ இயக்கங்கள் இருக்கு. ஆனா ஏன் நாம் தமிழர் கட்சி மட்டும் இந்த தேர்தலை வந்து போட்டியிடுது ஆளுங்கட்சியை எதிர்த்து? எல்லா கட்சியும் விலகிட்டாங்களே, எங்களால வெற்றி பெற முடியாது, எங்களால இவங்க கூட போட்டி போட முடியாது, போட்டி போட்டாலும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், எதுக்கு பணத்தை வீண் பண்ணிட்டு, எதுக்கு நம்மளோட உழைப்பை வீண் பண்ணிட்டு அடுத்த 2026 தேர்தலில் பாத்துக்கலாம்னு எல்லா கட்சியும் நகர்ந்து போகும்போது நாம் தமிழர் கட்சி ஏன் வந்து தனித்து போட்டி அடிக்கிறது? ஏன் போட்டி அடிக்கிறது? ஆளுங்கட்சியை எதிர்ப்பதற்கு இங்க ஒரு கட்சி இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி விடக் கூடாது என்பதற்காக நாம் தமிழர் கட்சி இந்த களத்தை சந்திக்குது. கேள்வி கேட்போம், கேள்வி கேட்போம். என்ன கேள்வி கேட்போம்? ஏகப்பட்ட கேள்வி இருக்கு. இதே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ போராட்டங்கள். இந்த போராட்டங்களுக்கான தீர்வு உதயசூரியன் சின்னத்துல குத்துறதுதான் அப்படின்னு வந்து வாக்குகளை கேட்டாரு. என்ன நடந்துச்சு? நம்ம குத்துறோம், திருப்பி நம்மள அவர் குத்து குத்துன்னு குத்திக்கு இருக்கிறாரு. எத்தனையோ போராட்டங்கள் நினைச்சு பாருங்க. இதே மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல பெருமையா சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாங்க 1 லட்சம் போராட்டத்துக்கு மேல எங்களுடைய ஆட்சியில அனுமதி கொடுத்திருக்கோம், போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம்னு பேசுறாரு. எந்த ஒரு மாநிலம் போராட்ட களமாவே இல்லாம மக்கள் நிம்மதியா வாழ்றாங்களோ அந்த மாநிலத்துல சிறப்பான ஆட்சியை அந்த மாநில முதலமைச்சர்கள் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம், ஆட்சியாளர்கள் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். 1 லட்சம் போராட்டத்துக்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்று பெருமையா சொல்றாங்கன்னா அப்ப தமிழ்நாடு முழுவதும் போராட்ட களமாவே மாறி நிக்குது. எங்க பார்த்தாலும் போராட்டம். அனுமதி வாங்கி நடத்தக்கூடிய போராட்டம் 1 லட்சம் போராட்டத்துக்கு மேல இருக்குதுன்னா அனுமதியே இல்லாம நடத்தக்கூடிய போராட்டங்கள் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத சிந்திச்சு பாருங்க. தினம் தினம் போராட்டம் நடக்குது, தினம் தினம் போராட்டம். எது ஒன்றுக்கு இந்த திமுகவுக்கு நம்ம வாக்களிக்கணும்? இன்னும் ஒரே ஒரு வருஷம் தான் இருக்கு. பிறகு எதுக்கு நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு என்ன செஞ்சிட போகுது, என்ன செஞ்சிட போகுது? கடைசி ஒரு நாள் இருக்கு அப்படின்னு அது கடைசி ஒரு நாளைக்கு முன்னாடி இடைத்தேர்தல் வச்சாலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும், போட்டியிடும். எல்லாத்துக்கும் ஒரு வருஷம் அப்படின்னு தான் தெரியுது. ஆனா எங்களுக்கு 325 நாட்கள் என்பது எங்களுக்கு தெரியுது. 365 நாட்கள், ஒவ்வொரு நாட்களுமே நாங்க எங்களுக்கான நாட்களா மாத்துவோம், இந்த மக்களுக்கான நாட்களா நாங்க மாத்துவோம். வியட்நாம் புரட்சியாளர் ஹோசிமின் சொல்றாரு, என் வாழ்நாள் முழுவதும் என் மக்களுக்காக முழு அர்ப்பணிப்புடன் முழு பலத்துடன் நான் போராடி விட்டேன்.
இன்னும் கொஞ்ச காலம் நான் உயிரோடு இருந்தால், இன்னும் கொஞ்ச காலம் நான் உயிரோடு இருந்தால் என் மக்களுக்கு சேவை இன்னும் செய்ய வேண்டுமே அப்படின்னு ஏக்கம் தான் இருக்கனே தவிர எனக்கு வேற எந்த ஒரு வருத்தமும் இல்லை. நான் என் மக்களிடத்தில் அன்பு மட்டுமே நான் விட்டு செல்கிறேன். என்னுடைய இறுதி சடங்கிற்கு மக்களுடைய நேரத்தையோ மக்களுடைய பணத்தையோ வீணாக்கும் வகையில் என்னுடைய இறுதி சடங்கு அமையக்கூடாதுன்னு சொன்னார். முழுக்க முழுக்க மக்களுக்காகவே வாழ்ந்தார். அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த மண்ணில் இருக்காங்களா? இருந்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் இருந்தாரு, கக்கன் இருந்தாங்க, ஜீவானந்தம் இருந்தாங்க, எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாம் மக்களுக்காக இயங்கல, தன்னுடைய மகளுக்காக, தன்னுடைய மகனுக்காக, தன்னுடைய வாரிசுகளுக்காக கோடி கோடியா சொத்தை சேர்த்து வச்சுட்டு போனாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் நம்ம வாக்கு செலுத்தணும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான். நினைச்சு பாருங்க, இத்தனை தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறத அடுத்து 10 வருஷத்துக்கு அப்புறம், அடுத்து 30 வருஷத்துக்கு அப்புறம் கூட பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. இதே 2021 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, எனக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டோம்னா நீட்டுக்கு விலக்கு வாங்கி தருவேன் சொன்னாரு முதலமைச்சர். ஆனா இதே சட்டமன்றத்தில் அவர் பேசுறாரு, நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்க முடியாது, விலக்கு வாங்க முடியாது, அந்த அதிகாரம் எங்களிடத்துல இல்ல, பாரதிய ஜனதா கட்சியில தான் இருக்கு, அவங்க கட்சி அதிகார கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நினைச்சு பாருங்க. நேத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு, ஸ்டாலினோட பேச்சு சொன்ன உடனே போச்சு. அப்படிப்பட்ட முதலமைச்சர்களை நம்ம தேர்வு பண்ணி வச்சிருக்கோம். ஏன் எங்க அக்கா சீதாலட்சுமி அவங்களுக்கு வாய்ப்பு கேட்டு நிக்கிறோம்? அவங்களோட ஆசிரியரா பணிபுரிஞ்சிருக்காங்க. இன்றைய மாணவ சமுதாயம் இன்னைக்கு எப்படி சீரழிஞ்சு நிக்குது. ஒரு மாணவனை பிடிச்சி, ஒரு சின்ன பையனை பிடிச்சி, இங்க எங்க லைப்ரரி இருக்கு, எங்க நூலகம் இருக்கு கேட்டு பாருங்க, தெரியாது, தெரியாது. ஆனா இங்க எங்க டாஸ்மாக் கடை இருக்குன்னு கேளுங்க, சரியா வழியை சொல்லுவான். அந்த மாதிரியான ஒரு சமூகத்தை இந்த ஆட்சியாளர்கள் படைத்து வைத்திருக்கிறார்கள். இறுதியாக ஒன்று, எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி மேடையில சொல்லுவாரு, இது பிரபாகரனின் துப்பாக்கிக்கும் பெரியாருடைய கைத்தடிக்கும் நடக்கக்கூடிய சண்டை அப்படின்னு. பெரியார படித்தவன் என்ற முறையில் நான் சொல்றேன், பெரியாருக்கு துப்பாக்கிலாம் தேவையில்லை, பச்சை மட்டை மட்டும் போதும். இங்க வந்து பிரபாகரனா பெரியாரா அதெல்லாம் தேவையில்லை, அந்த அளவுக்கு அவர் ஒர்த்து கிடையாது. பெரியாரா அண்ணன் சீமான் அவர்களா, இது போதும். எனவே ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பை கேட்டு நாங்கள் களத்தில் நிக்கிறோம். மீண்டும் மீண்டும் நாங்க கேட்கறதுக்கான காரணம் என்ன? மக்களோடு வந்திருக்கோம், மக்களுக்காக நாங்க நிக்கிறோம், மக்களுக்காக நிக்கிறோம். இங்க யாருமே சரியில்லை, அரசியல்வாதிகள் எல்லாருமே ஒரே மாதிரிதான், யாருமே சரியில்லை, யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஒண்ணு நடக்க போறதில்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் மாறுங்கள், நாடு மாறும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில